Hi friends, welcome back to HomeCookWithAnsar YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்து கூடயுமே வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு தேங்காய் ஊற்றாத முட்டை குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தாடி உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நான் அப்லோட் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபிஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கும் நம்ம இந்த முட்டை குருமாவை பாரம்பரியமான முறையில் விறகடுப்பில் தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 4 முட்டையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்தி கொடுத்து தேவையான அளவு வாட்டர் மேட் பண்ணி மூடி போட்டு மூடி அடுப்பில் வச்சுருக்கேன். முட்டை நல்லா பாயில் ஆனதும் உளிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். கிரேவி பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு 2 தக்காளியை மிக்சி ஜாரில் லைட்டாக அரைச்சி எடுத்து ஒரு சைடு வச்சிடலாம். அதேமாதிரி இஞ்சி பூண்டு பெரிய வெங்காயத்தையும் ஒன்று சேர்த்து கொடுத்து அதையுமே கொஞ்சம் அரைச்சி ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம். இப்போது முட்டை குருமா பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடாய் வர ஸ்டேஜில் தேவையான அளவு ஆயில் சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ண ஆயில் நல்லா சூடாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் இது கூட சேர்த்து கொடுத்து தக்காளி பேஸ்ட்டோட பச்சை மணமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஆட் பண்ண தக்காளி பேஸ்ட்டு நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பெரிய வெங்காய பேஸ்ட்டு இது கூட சேர்த்து கொடுத்து இதுவுமே அதோட பச்சை மணமெல்லாம் மாறி வர வர நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ண பேஸ்ட்டுகள்லாம் நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசால் பொடி சேர்த்து கொடுத்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து கொடுத்து நம்ம ஆட் பண்ண பொடிகளோட பச்சை மணமெல்லாம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஆட் பண்ண பொடிகளெல்லாம் நல்லா வதங்கி பச்சை மணமெல்லாம் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குருமாக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி கூடவே ஒரு 3 பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பும் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்டு நல்லா குழம்ப கொதிக்க விடலாம்.
பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க எக்கை இது கூட சேர்த்து கொடுத்துடலாம். முட்டையை சேர்த்தி கொடுத்து ஒரு 2 மினிட் நல்லா கொதிக்க விட்டு ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான தேங்காய் ஊற்றாத முட்டை குருமா தயார். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாம். அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிபி மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிளான ரெசிபிஸ்க்கு வேண்டி HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்தது சின்னதான சிம்பிளான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். டாட்டா.